aanmeegam parikaram channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விபத்துகள் பற்றி பேசணும் அப்படின்ட்டுன்னு. இந்த விபத்துகள்னு சொல்லும் பொழுது வாகன விபத்துகள் என்கிட்ட அவங்க சொன்னது. இந்த வாகன விபத்து வந்து ஒன்று, நம்ம வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு டூ வீலரோ இல்லை சைக்கிளோ இல்லை ஃபோர் வீலரோ எப்போ பார்த்தாலும் நம்ம போகும்போது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிறது, இல்லை அதுக்கு செலவு பண்ணுறது, இப்படியான சில விஷயங்கள் வந்து உண்டு. சில விபத்துகள் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து காமன் டிரான்ஸ்போர்ட்டில் போகிறோம் இல்லையா, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு. ஸோ அதில் எல்லாருமே இருப்பாங்க, அதில் விபத்து நடக்கிறது அப்படிங்கிறது. ஸோ இது ரெண்டு வகை இருக்குது. இப்போ நம்ம தனிப்பட்ட வாகனத்தில், நம்மளுடைய சொந்த வாகனத்தில் போகும்பொழுது ஒரு விபத்து ஏற்படுது. அது டூ வீலராக இருக்கலாம், ஃபோர் வீலராக இருக்கலாம். இந்த விபத்து ஏற்படுறதுக்கு என்ன கிரகம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவான். கேது தசை நடக்கும் பொழுதோ இல்லை உங்களுடைய ஜாதகத்தில் கேது வந்து 8ஆம் இடத்துல இருந்தாலோ இந்த விபத்துகள்ங்கிறது அடிக்கடி நடக்கும். காலில் வந்து அடிக்கடி அவங்க வந்து அடிபட்டுட்டே இருப்பாங்க. அண்டு வாகனத்திற்கும் செலவு வந்து அதிகம் வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு வாகனத்தை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு கேப் வச்சு நடத்துகிறீங்க அப்படின்னா உங்கள் வாகனங்கள் விபத்துகள் இல்லாமல் இருக்கணுங்கிறது தான் ஃபஸ்ட்டு இல்லையா? ஸோ இந்த வண்டி வாகனங்கள் விபத்து இல்லாமல் இருக்கிறதுக்கு சனி பகவானும் கேது பகவானும் நமக்கு உறுதுணையாக இருக்கணும். அண்டு இந்த நம்மளுடைய ஜாதக ரீதியாக கிரகநிலைகள் சரியில்லைனாலும் இந்த விபத்துகள் ஏற்படும். இந்த அகால மரணம் அடைகிறவங்க, இந்த விபத்துகள் ஏற்பட்டதும் முக்கால்வாசி இளம் வயதில் டூ வீலரில் போகக்கூடிய பசங்க இல்லை ஃபோர் வீலரில் போகக்கூடிய பசங்க, ரொம்ப ரேஷ் டிரைவிங் கூட இருக்காது. ஆனால் விபத்தினால் ஒரு மரணம் ஏற்படுவதோ இல்லை விபத்தினால் உங்களுடைய அங்கங்களில் வந்து ஒரு பாகங்கள் போகணும் அப்படிங்கிறதுக்கோ இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, செய்வினை கோளாறு இருந்தால் அது அடிக்கடி நடக்கும், எப்போ பார்த்தாலும் ஆக்சிடெண்ட்டு. ஸோ இது செய்வினை கோளாறு. நமக்கு நம்மளுடைய வீடுகளில் செய்வினை பண்ணியிருக்காங்க, இல்லை நமக்கு தனியாக இந்த மாதிரி செய்வினை பண்ணியிருக்காங்க அப்படிங்கும் பொழுது விபத்துகள் வந்து நிறையா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, நம்மளுடைய ஜாதக ரீதியாகவும் இப்போ அவங்க பண்ணாலும் அது நமக்கு பலிக்கணும் அப்படின்னா கிரகங்கள் வீக்காக இருக்கும் பொழுது அதனுடைய பலிதம் இருக்கும். ஸோ வாகனங்கள் விபத்துக்கு உள்ளாவதற்கும் நமக்கு அடிக்கடி அது மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வருவதற்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த செய்வினை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படும். இதில் வந்து என்னென்னா, இந்த ஏவல்னு ஒன்று இருக்குது. இந்த ஏவல் செய்வினைன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் செய்யக்கூடிய வினை, நம்ம செய்யக்கூடிய செயல், அதுதான் செய்வினை. நாம் என்ன பண்ணுறோமோ, கெடுதல் பண்ணுறோமோ, அது நமக்கே திரும்ப வர்றது.
ஏவல் அப்படிங்கிறது வந்து மற்றவர்கள் நமக்கு செய்யறது. இப்போ என் ஃப்ரெண்டு வந்து என்னை பிடிக்கல, என் ஃப்ரெண்டுக்கு இவன் மட்டும் என்ன இவ்வளோ பாப்புலராக இருக்கா, இவன் என்ன எல்லாருக்கும் வந்து இவ்வளோ பிடிச்சிருக்கு, இவ எப்படி தொழில் நல்லா பண்ணலாம் அப்படின்னு. இப்போ எனக்கு என்னுடைய தொழில் ரீதியாக சத்ருக்கள் இருந்தாலோ, இல்லை எனக்கு யாராவது ஒருத்தர் எனக்கு நான் போகிற வாகனத்தில் எனக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னு இருந்தாலோ, என்னுடைய இரத்த சம்பந்தப்பட்டவர்கள் செய்தால் அதற்கு பலன் இருக்காது. மூன்றாவது அந்த ஏவல் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இந்த மூன்றாவது நபர்கள் வந்து செய்யக்கூடியது வந்து ஏவல். ஸோ இந்த வண்டி வாகனத்தில் இந்த ஏவல் எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன பண்ணும்னா அப்படி அமைதியாக இருக்கும். இந்த ஸ்லீப்பிங் பீரியடுன்னு சொல்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி அது டக்குன்னு நமக்கு நேரங்காலம் சரியில்லை, அவங்க செஞ்சு ஒரு 2 வருஷம் கூட இருக்கலாம். ஆனால் இந்த ஏவல் எப்போ பலிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு நேரங்காலம் கிரகநிலைகள் வீக்காக இருக்குல்ல, அப்போ அதனுடைய தாக்கம் இருக்கும். அப்போ அவங்க செஞ்சு 2 வருஷம் கழித்து கூட அந்த வண்டி வாகன விபத்தில் இந்த ஏவல் மூலமாக விபத்து நடக்கும். என்னன்னு தெரிலங்க, இப்படி கிராஸ் பண்ணார் வீட்டை விட்டு பையன் இறந்துட்டான். எத்தனை சின்ன வயசு பையன் இறந்துருக்காங்கங்க, அவனுக்கு ஆயுள் காலம் இருக்கும். அப்போ இவங்களுக்கு ஜோசியத்தின் மேலேயே நம்பிக்கை போயிடும். என் பையனுக்கு 80 வயசுன்னு சொன்னாங்க, ஆனால் ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிட்டான், 15 வயசில் செத்து போயிட்டான், 20 வயசில் செத்து போயிட்டான், எத்தனை இது நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? அதுவும் வீட்டை விட்டு வாசலில் தாண்டும் பொழுது போயிட்டாங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ அவங்க ஆயுள் காலம் இருந்தும் இடைப்பட்ட காலத்தில் ஒரு சின்ன வயசுலேயே அவங்களுக்கு மரணம் சம்பவிக்குது. அதுவும் இந்த மாதிரியான வண்டி வாகன விபத்துகள்லாம் இருக்குன்னா இதற்கெல்லாம் செய்வினை ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். அதை தான் ஏவல் அப்படின்னு சொல்கிறோம். பில்லி சூனியம் இது ரெண்டும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தம்பிக்கு செய்கிறது, அக்கா தங்கச்சிக்கு செய்கிறது. ஸோ ரத்த சம்பந்தப்பட்டவர்கள் செய்யக்கூடியது தான் பில்லி மற்றும் சூனியம் அப்படிங்கிறது. ஸோ ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கு பேர் தான் சூனியம் அப்படின்னு. ஸோ சொத்து தகராறு அப்படிங்கும்பொழுது இவன் இருந்தால் தானே நமக்கு, இவன் எங்கேயாவது குடும்பத்தோடு போகும்போது க்ளோஸ் ஆகிட்டோம்னு. ஸோ ஒரு ஃபேமிலியாக போகும்பொழுது ஒரு குடும்பமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பசங்க எல்லாம் குடும்பமாக செத்து போகிறாங்க பார்த்தீங்களா, ஒரு விபத்து நடக்கிறது, அது பில்லி மற்றும் சூனியம் அப்படின்னு சொல்லுது. ஸோ இந்த செய்வினையில் வந்து பார்த்திங்கன்னா, செய்வினை என்பது நாம் செய்கிற, இப்போ நாம் வந்து யாருக்காவது ஒரு கெடுதல் செஞ்சுருக்கோம். இப்போ இந்த கெடுதல் வந்து என்னென்னா இதே தான், ஒருத்தங்க வந்து இவன் எப்படியும் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு அவன் மந்திரக்காரன்ட்ட போனால் நம்மளும் கூட போய் அவனுக்கு எதையாவது ஒன்று இதை பண்ணிடுங்க அதை பண்ணிருங்கன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. செய்வினை, நாம் செய்கிற வினை நமக்கே அதனுடைய பாதிப்பு வரும். ஸோ நீ இன்றைக்கி போய் யாருக்காவது ஏவல் வச்சேன்னா அது திரும்ப உனக்கே வருவதற்கான வாய்ப்பு. ஒரு குடும்பத்தை கலைக்கிறது, ஒரு நல்லா வாழற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பிரிக்கிறது, இதெல்லாம் செய்வினைன்னு பருது. ஸோ நம்ம குடும்பத்தில் அது நடக்கும். வேறு எவனாவது ஒருத்தன் நம்ம குடும்பத்தை வந்து கெடுப்பான். இல்லை நாம் வந்து கடனை வாங்கிட்டு ஏமாத்துறோன்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கே அந்த பாதிப்பு வரும். ஸோ அது இப்போ அதற்கு பேர் செய்வினை.
பில்லி சூன்யம்ங்கிறது ரத்த சம்பந்தப்பட்டவர்கள், கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு வைக்கிறது, தம்பி அக்காவுக்கு வைக்கிறது, அக்கா தங்கச்சிக்கு வைக்கிறது, இப்படி ரத்த சம்பந்தப்பட்டவர்களிடையே வைக்கக்கூடியதற்கு பேர் பில்லி சூன்யம்ங்கிறது. அண்டு ஏவல் அப்படிங்கிறது மூன்றாவது மனிதர்கள் நமக்கு செய்யக்கூடிய இந்த மாந்திரீகம். ஸோ ஜென்ரலி ஒரு விபத்து ஏற்படுவதற்கு மாந்திரீகம் ரொம்ப நமக்கு அதுக்கு அதனால தான் நடக்குது அப்படின்னா ஆமாம். அப்போ இந்த கேது பகவான் வந்து நமக்கு ஜாதகத்தில் வீக்காக இருக்கார். ஸோ கேதுவினுடைய தாக்கம் நமக்கு ஜாதகத்தில் வந்து ஏதாவது ஒரு கெட்டதுன்னு டபக்குன்னு கிராஸ் பண்ணிப்பாங்க. ஸோ நீ வந்து உன்னுடைய பாடி அண்ட் மைண்ட் வந்து ஒரு நெகட்டிவை கிராஸ் பண்ணுறதுக்கான ஒரு இது இருந்தால் கண்டிப்பாக நமக்கு விபத்துகள் நடக்கும். எனக்கு தெரிஞ்ச மீடியாவில் இருக்கிற ஒரு நண்பர் தான், ஒரு கேமராமேன். ஸோ நாங்கள் எப்படி ஜென்ரலாக ஷூட் போது இந்த பில்லி சூன்யம் ஏவல் இந்த கதையெல்லாம் நிறைய பேசுவோம். ஏன்னா எல்லோரும் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. என்கிட்ட டவுட் கேட்பாங்க, மேடம் இது இப்படி இருக்குது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்ட்டு சொன்னேன். அப்போது அவர் சொல்லும்போது சொன்னார், சேனலில் ஒர்க் பண்ணும்போது நைட்டு ட்ராவல்லாம் போகிறாங்க இல்லையா, ஸோ இதில் பேய் பிசாசெல்லாம் இருக்கா உண்மையா அப்படிங்கும்போது ஒரு சில இடங்களில் என்ன ஆகும்னா இது விபத்து பகுதின்னே போட்டு வச்சுருப்பாங்க. அண்ட் இந்த இடங்கள்ல நிறைய விபத்து நடக்கிறது அப்படிங்கிறச்சு அங்கே அந்த கெட்ட ஆத்மாக்கள் எல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விபத்து நடந்து அங்கே இருக்கிற ஆத்மாக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது அங்கே போகிற வர அந்த இடங்கள்ல அந்த விபத்துகள் நடந்து அதுவும் அதோடையே வந்து சேர்ந்துக்கும். ஸோ இந்த விபத்தில் வந்து இந்த டாபிக் ஆரம்பித்தோன்னு வச்சுக்கோங்களேன், பல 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 வகை இருக்குது. ஸோ இந்த 2 வீலர்ஸ் 4 வீலர்ஸ், அதே மாதிரி கார் ஆக்சிடென்ட், இது பஸ் ஆக்சிடெண்ட்டு, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டு. இந்த குலு மணாலிலாம் பார்த்திங்கன்னா பள்ளத்தில் வந்து விழுந்துட்டு இத்தனை பேர் போயிட்டா, இத்தனை பேர் போயிட்டா, ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டு. ஸோ இதுக்கு எல்லாமே வந்து கிரகங்கள் காரணமான கேது வந்து ஃபஸ்ட்டு காரணம். இந்த செவ்வாய் மாற்றம் இருக்குது பார்த்திங்களா கோச்சாரத்தில், இந்த செவ்வாய் மாற்றம் இருக்கும்போது நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வந்து நடக்கும். நீங்கள் வந்து பார்க்கலாம், ஒரு மகாலி அமாவாசை காலத்துலேயோ இல்லை வந்து இந்த மசான கொள்ளை நடக்கும் பாருங்கள், அது மாசி அமாவாசை, இந்த மாதிரியான டைம்ஸ்லாம் வந்து நிறைய விபத்துகள் வந்து நடக்கக்கூடும். ஸோ ஒரு விபத்து நடக்கிறது அது நம்மளுடைய ஜாதகத்தில் தெரிஞ்சுக்கலாமா, அதற்கு நாம் எந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதும் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ உங்களுடைய வீடுகளில் உங்களுடைய பிள்ளைகளை, அதுக்கு தான் நம்ம எப்பொழுதுமே என்னென்னா ஒரு குழந்தை பிறந்த உடனே ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம். ஸோ எந்த காலகட்டத்தில் நமக்கு கிரக தசைகள்லாம் நல்லா இல்லை, பாலாரிஷ்ட தோஷம் இருக்கா, அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணி பாதுகாப்பு பண்ணிக்கிறது. பெண் குழந்தைகளாக ஏஜ் அட்டன் பண்ணாங்களா, அதுக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணிக்கிறது. ஸோ திருமணம் ஆச்சா, அதுக்கு ஒரு பாதுகாப்பு பண்ணி பரிகாரம் பண்ணுறது. ஸோ இந்த கவச்சங்கள், இந்த மாதிரியான நம்மளுடைய வேதங்களில் இருக்கக்கூடிய மந்திரங்கள் இதெல்லாம் எதற்கு பயன்படுது? நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தான் இதெல்லாம் பயன்படுது. அதையெல்லாம் பயன்படுத்தி நம்ம வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்னோர்களும் அதையெல்லாம் நமக்கு வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. ஸோ விபத்துகளை நம்மளால் தவிர்க்க முடியுமானா கர்மால இருந்ததுனால் அதை அனுபவிக்கணும். அப்போ இந்த பரிகாரங்கள் செய்கிறதன் மூலமாக உயிர் தப்பித்து கொள்ளலாம். நமக்கு வர வேண்டிய பெரிய ஒரு ஆபத்து சின்னதாக வந்துட்டு போயிடும். இது என்னோடய அனுபவத்தில் என் கிளைண்ட்ஸ்க்கே நான் நிறைய வந்து பார்த்துருக்கேன். ஏன்னா குலதெய்வம் இல்லாத வீடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா செய்வினை இந்த பில்லி சூன்யம்லாம் சீக்கிரம் பழிச்சிரும். அதில் இந்த மாதிரி குடும்பத்தோட கோயிலுக்கு போனவங்க, எனக்கு என்னோடய கிளைண்ட்ஸ் எத்தனை பேர் என்னோடய இந்த 15 வருஷம் அனுபவத்தில் நான் பார்த்ததில் நம்ம பரிகாரம் பண்ணி அவங்க எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. பட் அந்த பரிகாரம் என்கிட்ட கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேடம் நான் அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போகலான்னு இருக்கேன். நம்ம என்ன சொல்லுவோம், ஆ சரி போயிட்டு வாங்கன்னு. அப்போ சொல்லுவாங்க, ஐயோ பெரிய ஆக்சிடெண்ட் ஆனால் நாங்கள் எல்லாருமே உயிர் பொழைச்சிட்டோம், வண்டிக்கு ஒன்றும் பெருசாக ஆகலை மேடம், எங்களுக்கு எந்த ஒரு கீறல் கூட. அப்போ அது தெய்வ சங்கல்பம். அவ்வளோ பெரிய ஒரு ஆபத்துலேருந்து அவ்வளோ பெரிய ஒரு விபத்துலேருந்து தெய்வம் காப்பாற்றுறது அப்படிங்கிறது. ஒரு சின்ன டூ வீலரில் ரோடை கிராஸ் பண்ணியிருப்பான், அவன் அடிபட்டு செத்து போயிருப்பான், சின்ன வயசுக்காரன். ஸோ அதில் எதிர்பார்க்க கூட மாட்டாங்க. எப்பொழுதுமே நம்மளுடைய விஷயங்களுக்கு ஜாதக ரீதியாக கிரக ரீதியாக நம்ம எவ்வளோ பாதுகாப்பு பண்ணணுமோ பாதுகாத்து வைத்து கொண்டால் இந்த மாதிரி விபத்துகளை வந்து நாம் தவிர்க்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.